ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷில் ஃபார்பிட்டன் ரைஸ், அதாவது தடை செய்யப்பட்ட அரிசின்னு சொல்லப்படக்கூடிய கருப்பு கவுனி அரிசி பற்றிய ஆரோக்கிய நன்மைகளை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஏன் தடை செய்யப்பட்ட அரிசின்னு பேர் வந்ததுன்னா, பழங்காலத்தில் வாழ்ந்த சீன மன்னர்கள் இந்த கருப்பு கவுனி அரிசியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து, மருத்துவ குணங்கள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிஞ்சதால் இதை மன்னர்கள் மட்டும்தான் சாப்பிடணும், சாதாரண மக்களுக்கு இது கிடைக்கக்கூடாதுன்னு தடை செஞ்சதாக சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படி இல்லை, எல்லோருக்கும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. பலரும் இதை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் இதில் மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அதிகப்படியான புரதம், நார் சத்து, இரும்பு சத்து, vitamin E, niacin, lutein, calcium, magnesium, amino அமிலங்கள் போன்ற பல சத்துக்கள் அடங்கியிருக்கு. பல ஆய்வுகள் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த கருப்பு கவுனி அரிசியை அடிக்கடி கஞ்சியாகவோ சாதமாகவோ வடித்து சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான சாத்தியம் மிக மிக குறைவுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகிறதுக்கு கருப்பு கவுனி அரிசி ஒரு மிக சிறந்த உணவாக இருக்கும். இந்த அரிசியில் கரோட்டினாய்டு அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது கண்களில் கண்புரை ஏற்படாமல் தடுக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் கண்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவும். 100 கிராம் கருப்பு கவுனி அரிசியில் 4.9 கிராம் நார் சத்து இருக்குது. இது மற்ற அரிசியில் இருக்கிறத விட 4 மடங்கு அதிகம். நாம் சாப்பிடக்கூடிய உணவு ஈஸியாக செரிமானமாக நார் சத்து ரொம்பவே முக்கியம். ஸோ செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள், வயிறு உப்புசம், வயிற்று வலி போன்ற ப்ராப்ளம் இருக்கிறவங்க கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். கருப்பு கவுனி அரிசியில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ் மற்றும் அமினோ அமிலங்கள் மூளையில் இருக்கக்கூடிய செல்களை சிதையாமல் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் மூளையோட செயல்திறனையும் அதிகரிக்கும். இந்த அரிசியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது மூச்சு குழாயில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றும், ஆஸ்துமா பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும். கருப்பு கவுனி அரிசி ஒரு லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் கொண்ட உணவு. இதை நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுது. இந்த அரிசியில் உடலுக்கு தேவையான அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது கல்லீரலோட ஆரோக்கியத்தை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் கல்லீரலில் கொழுப்பு படியாமலும் பார்த்துக்கும். கல்லீரல் கொழுப்பு நோய் உள்ளவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான உணவு. இந்த கருப்பு கவுனி அரிசியில் ஆந்தோசைனின்ஸ் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதே மாதிரி நார் சத்தும் கொஞ்சம் மிகுதியாகவே இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பமிலங்களை கரைச்சி நல்ல கொழுப்பமிலங்களை அதிகரிக்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் ரத்த குழாயில் படிஞ்சிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு மற்றும் அடைப்புகளை சரி செய்யவும் இது உதவுது. இந்த அரிசியை சாதாரணமாக சமைச்சு சாப்பிட முடியாது. நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.